இவன் அகோரின்னு சொல்லிட்டு அடுத்து நீங்க என்ன பண்ணிருக்கணும், எல்லாருமே ஸ்ட்ரெயிட்டா அகோரி கிட்ட போய் நின்றுக்கணும். நீங்க பண்ண தப்பு. அதுக்கு பதில் காலி என்ன உட்கார வச்சுட்டாங்க. சத்தியம் சாட்சி. என் குழந்தை கூவிச்சா கொண்டு வா கொண்டு வா, அங்கிருந்து போன அம்மா
ஓ சொல்லுங்க மலைக்காமா, என்னாச்சு? பிஸியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், பேசிட்டீங்களா?
அந்த பேசினே இருக்கிறம்மா.
இவன் என்ன சம்பிரதாயத்துல இருந்து வந்தான்? சரியா, அக்காடானா இன்னைக்கு பதிமூணு அக்காடா இருக்கு. அதுல இவன் வந்து எந்த அக்காடாவை சேர்ந்தவன்? இவன் வந்து ஏதோ நங்கா நங்கான்னு சொல்லி திரியறான். என்ன நங்கா சம்பிரதாயம்? நங்கா சம்பிரதாயம்னு ஒரு சம்பிரதாயமே கிடையாது. இவன் எதுல இருக்கிறான் அப்படின்னு எனக்கு தெரியல, அதை அவன் சொல்லணும்.
எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இவன் நேர்ல போனா கச்சி துப்பிடுவாங்க. உயிரோட இருக்கும் பொழுதே ஆண்குறிய அறுத்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். அப்ப நாங்க உயிரோட இருக்கிற தெய்வங்கள். உன்ன மாதிரி நைட்ல பொன்னாடி கூட பத்து நான் வரேன். நாங்க யாருமே எட்டி பிடிக்க முடியாத கனி அகோரிகள். அந்த அகோரின்னு சொல்லிட்டான். எந்த தெய்வத்தை அவன் சொல்லக்கூடாதோ அந்த தெய்வத்தை பழிச்சுட்டான். இவனுக்கு ஒரு தண்டனை தேவி கொடுத்தேவா அது உலகம் பார்க்கும். இது சத்தியம். இப்போ என்னோட குருமார்களை நீ பேசிட்டியோ இனி நான் உன்னை விட போறதும் கிடையாது.
இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உனக்கு வேண்டாம் அப்படின்னு சிவனா வந்து நேரடியா வந்து சொன்னதா சொல்றாரு.
பக்கத்து வீட்டுக்காரனா சிவன் பரமேஸ்வரன் நேர்ல வந்திருந்தா இவன் ஏமா எப்படி இருக்கிறான்? சிவலிங்கம் அது எப்படி இருக்கும்? கீழே ஓனி பெண்ணோட இது, மேல லிங்கம்னு ஆணோட இது. அதை முறியடிச்சு இங்க மாத்தி நிக்கிறா இவ. கீழே ஆணையும் சக்தி மேலையும் நிக்கிறவ இவ. அப்ப இந்த தேவியை ஊருக்குள்ள எப்படி வைக்க முடியும்? இது உட்கார்ந்து இருக்கிறது நீ சுடுகாடு.
அகோரிங்க வந்து இந்த பிணம்லாம் சாப்பிடுவாங்களா?
ஒரு பேப்பர்ல வச்சு எதையும் உனக்கு கடிச்சு துப்பி நிக்கிறான். பேப்பர்ல சாப்பிடுவாங்க அகோரிகள்.
கற்பூரம் எல்லாம் கையில ஏத்தி உன்னை பத்தி நான் சொல்றேன் நீ.
அவன் வந்து கையில தானே வச்சு ஏத்துறான். எங்க ஆளுங்க நாக்குல கற்பூரம் வச்சு ஏத்துவாங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து sammundi maalaikka அம்மா தான் இருக்காங்க. வணக்கம்மா. அம்மா, இப்போ ரீசெண்டா வந்து சோசியல் மீடியால வந்து dr kalaiyarasan அப்படின்னு சொல்லிட்டு அகோரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அம்மா ஆக்சுவலி வந்து என்னைக்குமே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் கிடுகிடுகிடுன்னு ஸ்பீடா வருதுனாவே கெட்டது மட்டும் தான் தீ மாதிரி பொரிஞ்சு மேலே வந்துடும். நல்லது எப்போ வரும்? பொறுமையா நின்று நிதானமா வாழ்நாள கடைசியில வந்து நிற்கும். கரெக்ட் தானே? அந்த மாதிரி ஒரு விஷயம் இவ்வளோ ஸ்பீடா பரவுதுன்னா அவ்வளோ ஸ்பீடா அழிவு இருக்கு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவன் சொன்ன வார்த்தையோட பலம் அந்த மாதிரி. அதாவது எந்த வார்த்தையை வந்து சொல்லறதுக்கு நான் கூசுமோ, ஆன்மீகத்துல எந்த பலத்தை வந்து சொல்லறதுக்கு எல்லாரும் யோசிப்பாங்களோ அதை வந்து கூச்சமே இல்லாம சொல்லிட்டான். ஃபர்ஸ்ட் என்னன்னா, யாருமே எட்டி பிடிக்காத பிடிக்க முடியாத கனி அகோரிகள். அந்த அகோரின்னு சொல்லிட்டான். ரெண்டாவது, ஜெகத் ஜனனி லோகமாதா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, எத்தனை வருஷம் தவசு இருந்தாலும் கண்ணுக்கு காட்சி கொடுக்காத தேவி இவ. சரியா? அவளை நிர்வாணமா பார்த்துன்னு சொல்லிட்டான். இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான் இப்ப நான் அவனுக்கு கேள்வி கேட்கிறது. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், உன்னோட குரு யார்? உனக்கு தீட்சை கொடுத்தது எங்க? சரியா? உனக்கு எந்த அக்காடால உனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீ பதிமூணு அக்காடா இருக்குது, அந்த பதிமூணு அக்காடுல நீ யாரோட சேர்ந்தது, இதுக்கு எனக்கு பதில் சொல் சொல். சரியா? ஏன்னா இப்போ எங்களோட குருமார்கள் இருக்கிறாங்க. இப்போ என்ன கேட்டிங்கன்னா, நாங்கள் sammundi maalaikka கிரி, அந்த பின்னாடி கிரி வருதுல, அது எங்களோட அக்காடா. சரியா? இந்த மாதிரி பதிமூணு அக்காடால நாங்கள் ஒன்று இருக்கிறோம் அது. ஸோ எங்களோட குருமார்களும் அதில் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இவ்வளோ நாள் இதை பற்றி நான் எப்பவுமே எங்கேயுமே பேசுனதே கிடையாது. ஏன்னா நான் வந்து அகோரின்னு சொல்லிக்கிறதும் கிடையாது. ஏன்னா எனக்கு அந்த பூஜை தான் சித்தி பண்ணியிருக்காங்க, அந்த பூஜை மட்டும் தான் பண்ணணும். ரெண்டாவது பன்னெண்டு வருஷம் நடக்கும், பன்னெண்டு வருஷம் பூஜை நடக்கும். அதாவது அவங்க வந்து அந்த விரதத்தன்மையில இருக்கணும். அப்போதான் வந்து அவனுக்கு தீட்சையே கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவனுக்கு யார் தீட்சை கொடுத்தது, எங்க கொடுத்தது, எப்படி கொடுத்துருப்பாங்க? பொய்யான ஒரு விஷயத்த சொல்லி மக்களை வந்து இவ்வளோ கேவலப்படுத்தி, தெய்வத்தை கேவலப்படுத்தி, அவனை கேவலப்படுத்தி இல்லாம அகோரிகளை கேவலமா பேசி இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது, எவ்வளோ பெரிய தவறான ஒரு செயல். அப்போ இதுக்கு ஒரு தண்டனை அந்த நம்பிக்கை கொடுத்துதானே ஆகணும். ஒரு வாட்டி அவங்க அவங்க வந்து அந்த நிலைக்கு போயிட்டாங்கன்னா திருப்பி இதுக்குள்ள வரக்கூடாது, எந்த குடும்ப பந்தத்துக்குள்ளேயும் வரக்கூடாது. ஏன்னா உயிர் உள்ளும் பொழுது அந்த பிண்டத்தை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஒருத்தவங்களை பார்த்து வந்து அவங்களுடைய மரணத்தை வந்து கணிக்க முடியுமா? ஏன்னா அவர் வந்து நீ வந்து எழுபத்தோரு வயசுல இறந்துருவ, ஒருத்தவங்களை பார்த்த உடனே அவங்களோட மரணம் தான் எனக்கு வந்து முதல்ல ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, நீ என்ன பண்ணு, உடனே ரோட்டுக்கு போ. வரவங்க எல்லாக்கிட்டையும் அகால மரணம் எவ்வளோ பேர் சாவுவாங்களே, எவ்வளோ பேர் சீக்கிரமா சாவுவாங்களே, அவங்கள போய் கணிஞ்சு இன்னைக்கு சொல்ல சொல்ல நாளைக்கு செத்துறாங்களான்னு பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு? இப்போ எவ்வளோ பேர் இருப்பாங்கல்ல, அதில் யாராவது டக்கு டக்குன்னு சாவறது கண்டிப்பா இருக்கும். ஒரு ஒரு ஏரியாலாம் ஒரு சாவு கண்டிப்பா இருக்கும்ல. உனக்கு அந்த சக்தி இருக்கு சொன்னா நீ போய் கண்டுபிடி, இந்த வீட்டுல நாளைக்கு சாவு உள்ள போது சொல்லிட்டு வா.
அவருடைய மரணத்தையே வந்து அவர் கணிச்சு வச்சிருக்காரு, இந்த டைம்ல தான் நான் வந்து மரணம் அடைவேன், அவருக்கான வந்து சமாதியை வந்து அவர் முன்னாடியே கட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஜீவ சமாதிலாம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அது அந்த ஆத்ம பலத்தை ஆறு சக்கராவும் சுத்தி அதை கடைசி அந்த ஜோதிமயமாகி அதெல்லாம் பெரிய விஷயம், பெரிய ப்ராசஸ் அது ஃபர்ஸ்ட். புரியுதா? இவன் வந்து இஷ்டத்துக்கு உளறி நிற்கிறான். எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கமா, சொல்லிடலாம், செயல்பாடு தான் மெயின். கரெக்ட் தானே? இப்போ ஒரு விஷயம் சொல்லிடலாம், இப்படி அப்படி யார் வேணா பேசலாம், அது பிரச்சனை இல்லை. செயல்பாடுக்குள்ள வரும்பொழுதுதான் அந்த விஷயத்தை எந்த அளவுக்கு உள்ள போறாங்க சொல்லிட்டு பார்க்க முடியும். உனக்கு சொந்த கோவில் கிடையாது, உனக்கு சொந்த அக்காடா கிடையாது, நீ உனக்கு குரு யாருன்னு நீ சொல்ல மாட்ட. சரியா? இஷ்டத்துக்கு நீ உளறி இருந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அவர் வந்து கற்பூரம் எல்லாம் கையில ஏத்தி நீங்க பாரு இதுல பாரு கை நீட்டு உன்னை பத்தி நான் சொல்றேன், நீ இப்படி இருப்ப அப்படி இருப்ப, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
எங்க ஆளுங்க சாமி ஆடுறப்ப பாத்துருக்கீங்களா? நாக்குல கற்பூரம் வச்சு ஒரு வழக்கம் பாத்துருக்கீங்களா? நாக்குல கற்பூரம் வச்சு அவன் அவன் வந்து கையில தானே வச்சு ஏத்துறான். எங்க ஆளுங்க நாக்குல கற்பூரம் வச்சு ஏத்துவாங்க, நாக்குல நாவலுக்கு போடுவாங்க, ஆடு கோழிலாம் பிடிச்சு கடிச்சு துப்பாளுங்க. பாத்துருக்கீங்களா எங்க ஆளுங்க சாமி ஆடும் பொழுது? அப்போ அவங்கள நம்ம அகோரின்னு சொல்லிட முடியுமா? கிடையாது. அந்த டைம்ல அந்த நிமிஷத்துக்கு அந்த தெய்வ பலம் உள்ள இறங்கும் பொழுது உடம்புல மாற்றங்கள் வரும். சரியா? ஆனா அகோரிகள் அப்படி கிடையாது. அவங்க அந்த மாமிசத்திலிருந்து இறந்த பிண்டத்தை தின்னு அதுல உயிர் வாழ்ந்து அதுல வயிற்ற கழுவின்னு அவங்க அவங்க அந்த நிலையில இருக்கிறாங்க. சரியா? இவனுக்கு கவாலம் எங்க?
கபாலம், அந்த கபாலத்துல தான் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த கபாலத்துல என்ன போட்டாலும் சாப்பிடுவாங்க. சமையல் செஞ்சு வீட்டுல டேஸ்டா சாப்பிட மாட்டாங்க. அந்த கபாலத்துல என்ன போடுறாங்க அதை சாப்பிட்டுட்டு, அது எது இருந்தாலும் சரி சாப்பிட்டு தான் ஆகணும். சாப்பிட்டு அந்த கபாலத்தை கழுவிட்டு அந்த தண்ணி கூட கீழே ஊற்ற மாட்டாங்க, அந்த தண்ணி தான் குடிப்பாங்க. அப்படி வாழ்ற அஹ் வாழ்றவங்கள நீ இவ்வளோ கொச்சையா பேசினா நான் எப்படி நான் சும்மா இருப்பேன் சொல்லுங்க? நான் எப்படி சும்மா இருக்க முடியும் இன்னைக்கு? அதனால தான் நான் இது வரைக்கும் யாரை பத்தி நான் பேசவே மாட்டேன். எனக்கு அது அவசியமும் கிடையாது. சரி, ஆனா எப்போ என்னோட குருமார்களை நீ பேசிட்டியோ இனி நான் உன்னை விட போறதும் கிடையாது.
இந்த முட்டையில வந்து வசியம்லாம் வச்சு பண்ணுவாங்களா உண்மையிலேயே? அந்த மாதிரி பண்ணா நடக்குமா?
எல்லா மாந்திரீகத்திலும் எல்லா வித்தையும் இருக்குது, சரியா? ஆனா யாரு கரெக்டா பண்றாங்கன்னு தான் அங்க பேச்சு. நீ பண்ண வேண்டியதுன்னு எனக்கு, நான் உன்னை எப்படி லெஃப்ட் ரைட் வாங்குறேன், உன்னை கீச்சு தொங்க விடுறேன்ல, என்ன பண்ண வேண்டியது தானே? உயிரோட இருக்கும் பொழுதே ஆண்குறிய அறுத்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். இது டூப்ளிகேட்டா ஒரிஜினலா சொல்லுமா? கரெக்ட் தானே? உயிர் இருக்குது இல்ல? ஒரு நார்மலா ஒரு பேட் பால் அடிச்சா ஒரு ஆண்குறியில இருக்க முடியுமா? செத்து போயிட மாட்டாங்க. எங்களுக்கு அந்த உயிர் போய் அந்த உயிர் பிச்சை போட்டிருக்கால, அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப நாங்க உயிரோடு இருக்கிற தெய்வங்கள். உன்ன மாதிரி நைட்ல பொன்னாடி கூட பத்து நான் வரேன். நாங்க எவ்வளவு பெரிய தவறு இதெல்லாம் சொல்லுங்க. எவ்வளவு பெரிய அசிங்கம் இது. கேட்டு கொண்டு வா, கொண்டு வா. அங்கிருந்து ஃபோன். அம்மா.
ஹலோ.
ஆமா.
ஹலோ.
ஹலோ, கேக்குதாம்மா?
ஆ, ஜெய் ஜெய் சம்போ, சொல்லுங்க மலைக்காமா, என்னாச்சு? பிஸியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், பேசிட்டீங்களா?
ஆ, அதோ பேசினே இருக்கிறேம்மா.
ஓ சரி சரி, ஓகே ஓகே, நான் பந்தனம் போட்டுட்டேன்.
ஆ
நீங்க பேசுங்க பேசுங்க, நல்லதே நடக்கும். வெற்றி வெற்றி.
சரிங்கம்மா.
ம்.
நான் இங்க இருக்கிறேன்ல, அவங்க எனக்கு அங்க பந்தனம் போடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு துஷ்டமும் என்னை நெருங்காத அளவுக்கு பலம். கோரிகளுக்கு அந்த பலம் உண்டு. இவன் வந்து சர்வநாசம் ஆவறதுக்கு வழிவகுக்கிறான். தேவி சர்வசாதாரணப்பட்டவ கிடையாது, மகா மாயை இவதான். எந்த தெய்வத்தை அவன் சொல்லக்கூடாதோ அந்த தெய்வத்தை பழி பழிச்சிட்டான். இவனுக்கு ஒரு தண்டனை தேவி கொடுத்தேவா அது உலகம் பார்க்கும். இது சத்தியம்.
அகோரிங்க வந்து இந்த பிணம்லாம் சாப்பிடுவாங்களா?
அஃப்கோர்ஸ் சாப்பிடுவாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சாப்பிடுவாங்க. அந்த நிலைக்கு போனதான் அவங்க அகோரியே. நீ சாப்பிடுவியா சொல்லு?
சாப்பிடுவாங்க.
இப்போ பச்சையா நம்ம ரத்தத்தை குடிக்க முடியுமா? சாப்பிட முடியுமா? அந்த நிலைக்கு அவங்க அந்த நினைவாற்றல் தானே சாப்பிட்றாங்க. சாமியாடி சாப்பிடல, அப்படியே சாப்பிட்றாங்க. அப்ப அந்த நிலைக்கு போறதுக்கு எத்தனை கஷ்டம், எத்தனை ஒரு வலி, எத்தனை ஒரு வேதனைகள். சாதாரணப்பட்டது கிடையாதும்மா. இவன் சர்வசாதாரணமா சொல்றமா, அப்படி சாப்பிட முடியாது. அதாவது இவன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேப்பர்ல வச்சு எதையோ ஒண்ணு கடிச்சு துப்பின்னு இருக்கிறான். பேப்பர்ல சாப்பிடுவாங்க அகோரிகள். அவங்க கபாலத்துல சாப்பிடுவாங்க. அந்த பூஜை நைட்ல நடக்கும், பகல்ல நடக்காது. யாரும் பார்க்க மாட்டாங்க. அதை சாப்பிடும் பொழுது ஃபர்ஸ்ட் அவங்க கூடாரத்துல பண்ணுவாங்க. அவளுக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் அங்க விள வெளிச்சமே.
அவர் வீடியோ எடுத்து அவரோட சோசியல் மீடியா இன்ஸ்டாகிராம்லயே போட்டிருக்காரு.
சொல்லுங்க அம்மா. இவனோட நல்ல நல்ல தெய்வ பக்தி உள்ளவங்க, நல்ல சிவாச்சாரியர்கள், நல்ல நல்ல சிவனை வழிபாடு பண்றவங்க, நல்ல நல்ல அம்பிகை வழிபாடு இந்த பூமியில நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்கம்மா.
யாருமே இந்த மாதிரி ப- பெருமைப்படுத்துறது கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவங்க அவங்களுக்குள்ள கடமைகள் அந்த மாதிரி. சரி, தர்மத்தின் வழிதான் தெய்வத்தின் வழி. தெய்வம் என்ன சொல்லி கொடுக்குது, வேதம் என்ன சொல்லி கொடுக்குது, நம்ம எந்த வழியில போறோமோ அது முழுமையா இணைஞ்சு போயிடணும். மத்தது அவ பாத்துக்குவா. பொன் பொருள் எல்லாமே அவ கொடுக்குற பிச்சை. புரியுதா உங்களுக்கு? பொன் பொருளே வேணான்னு துச்சமா நினைக்கிறவங்க அவங்க அகோரிகள். வித்தியாசம் வேறுபடுது இல்ல சொல்லுங்க. இந்த வாழ்க்கையில இருந்து, இல்லற வாழ்க்கையில இருந்து வெளியே வந்துட்டாங்க, திருப்பி அவங்க எப்படி போவாங்க? பன்னெண்டு வருஷம் தீட்சைக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அகோரி நிலையை அடைய முடியும். அப்ப எப்படிமா? அப்ப இதுல என்னன்னா எவ்வளவு ஒரு கஷ்டம் எனக்குன்னா, இவ்வளோ பேர் நீங்க இருந்தோம் யாருக்குமே வந்து உண்மையான அந்த ஆன்மீக தன்மை வந்து எடுத்து சொல்றதுக்கு இங்க ஆள் கிடையாது. இந்த தெய்வத்தை பத்தியோ இந்த அகோரியை பத்தியோ யாருக்குமே வந்து இன்னும் தெளிவான ஒரு விளக்கம் சொல்ல தெரியல பாருங்க. இதுதான் ரொம்ப கஷ்டப்படா. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இதுல அம்மா என்ன உட்கார வச்சுக்கிறா பார், அதுதான் அவளோட சக்தி. இவன் இந்த இடத்துல நான் இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, யார் வந்து இந்த விளக்கத்தை கொடுக்க முடியும்? சொல்லுமா, கொடுக்க முடியுமா சொல்லுங்க? ஆஹ் இவன் எவ்வளவு ஒரு திருட்டு சோம்பேறியா இருந்தா இவன் இந்த மாதிரி பண்ணியிருப்பான். எந்த தெய்வத்தை வந்து இவன் அசிங்கப்படுத்தானோ அந்த தெய்வமே அவனுக்கு கூலி கொடுத்துரும். அவனுக்கு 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 பெத்த தாய் ஒரு அம்மா தானே, ஒரு தெய்வம் தானே. இந்த அம்மாவை நிர்வாணம் பார்த்தான்னா உங்க அம்மாவை நிர்வாணம் பார்த்தானா எல்லாம் ஒண்ணுதான்டா. நீயும் பொண்ணு பசங்களை பெத்து தானே வச்சுக்கிற, நீயும் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி தானே வச்சுக்கிற. எவ்வளவு ஒரு அசிங்கம், எங்களால காது கொடுத்து கேட்க முடியலம்மா.
ஆனா சிவன் வந்து அவர்கிட்ட சொன்னாங்களாமே, இந்த மாதிரி நீ வந்து இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துரு, அகோரியா மாறிடு, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உனக்கு வேண்டாம் அப்படின்னு சிவனா வந்து நேரடியா வந்து சொன்னதா சொல்றாரு.
சரி, நேரடியா இருக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரனா சிவனு பக்கத்து வீட்டுல இருக்கிறாரு. நேரில் கவுத்து வந்து எப்பா நீ பண்ணிட்டுப்பா ராஜா சொல்லிட்டு. பரமேஸ்வரன் நேர்ல வந்திருந்தா இவன் ஏம்மா இப்படி இருக்கிறான்? ஞானத்தின் உச்சிக்கே போயிருக்க மாட்டான். ரிஷிகள் முனிவர்களுக்கு காட்சி கொடுத்தாரு பரமேஸ்வரன். அதனால இன்னியவங்க நம்ம பேசப்பட்டு இருக்கிறோம். கரெக்டா இல்லையா சொல்லுங்க? நாம யாராவது சொல்ல முடியுமா சிவனை பார்த்தோம், காளியை பார்த்தோம், அம்பிகையை பார்த்து சொல்றோமா? கிடையாது. அவளோட உணர்வு, அவளோட பூஜை வழிபாடு முறையை கரெக்டா பண்ணாலே அவ நம்மளுக்கு சித்தி ஆயிடுவா. அவ்வளவுதான், சிம்பிள்.
இப்ப மறுபடியும் அவர் வந்து காசிக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க.
போய் தொலை போய்.
இவ்வளோ விமர்சனங்கள் நடந்தும் வந்து அவரால காசிக்கு போக முடியுமா? அங்க இருக்கோ வந்து அலோவ் பண்ணுவாங்களா இவர்?
சி ஆக்சுவலி kasi என்பது முத இந்த நாயெல்லாம் யாருக்கும் தெரியவே தெரியாது ஃபர்ஸ்ட், புரியுதா? ஏன்னா முத வந்து காசியில இருக்கிறவங்க அகோரிகளை ஃபர்ஸ்ட் அது கிடையாது. ஏன்னா அவங்க மினிமைஸ் தான். அவங்க வந்து கேதார்நாத் வரைக்கும் இமயமலை வரைக்கும் அப்படியே படர்ந்து இருக்கிறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஐநூறு ஆயிரம் அகோரிகள் பார்க்கறது அபூர்வமா, புரியுதாங்க? அவங்களாம் அப்படி கூடாரத்துல தனித்தனி தனித்தனியா இருப்பாங்க. யாரு கூட எந்த பந்தத்து கூட சேர்க்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க. சன் ஆஹ் அதாவது எல்லாமே நினைச்சுக்கோங்க, வ- விபூதி போட்டு ருத்ராட்சம் வந்து எலும்பு குண்டு மாலை போட்டுட்டு அவங்க வந்து போய் நின்று காசு கேட்கலாம். அவங்களும் அகோரிக்கிறாங்க, கை நீட்டி காசே வாங்க மாட்டாங்க, சட்டை பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க அவங்க தனித்தன்மையில அவங்க தனி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம நெருங்கவே முடியாது. அவங்களோட வேர்ல்டே வேற, அவங்களோட உலகமே வேற, அவங்களோட வழிபாடே வேற. அப்படி இருக்க சொல்லு, இப்ப ரோட்ல கூட சாமியார் வேஷம் போட்டு எவ்வளவு பிச்சை எடுக்கிறாங்க, அவங்களாம் சாமியார்னு சொல்லிட முடியுமா சொல்லுமா? அப்படி அவங்க சாமியாரா இருந்தா அவங்க ரோட்ல நின்னு பிச்சை எடுக்கிறாங்க.
உங்களை கேட்கறேன் நான், நம்ம வீட்டுல கூப்பிட்டு காலைல பாத்த பூஜை பண்ணி நம்ம சோறு போட்டு அனுப்ப மாட்டோம், கரெக்டா இல்லையா? ஏன் அஞ்சு பத்து நம்ம போடுறோம்? இப்போ சாமி இருக்கிற அஞ்சு பத்து போடுவோமா? ஏன்னா அவங்க அந்த வேஷம் தரிச்சிருக்காங்க, வேற வழியில போடுறோம். இதுதான் உண்மை. அதனால அவங்க சாமியார் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள உட்கார வச்சு நம்ம பண்ண முடியுமா? முடியாது இல்ல. அதான்
ஆனா இப்போ டாக்டர் கலையரசன்றது அவர் வந்து பொய் அப்படின்னு சொல்றீங்களா? அவர் ஒரு அகோரி இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
நூறு பர்சன்ட் போய். இதுக்கு மேல உனக்கு யாரு நிரூபிக்க முடியும்? நான் மட்டுமா பேசுறேன்? உலகமே இன்னைக்கு பேசுதுமா. நான் மட்டும் பேசுறேன்னா? இந்த யூடியூப்ல நான் மட்டுமா பேசுறேன்? எவ்வளோ பேரு விளக்கம் தராங்க. ஏன் விளக்கம் தராங்க? எதுக்காக விளக்கம் தராங்க சொல்லுங்க? அவங்களுக்கு என்ன ஆசையை இவனை வந்து இது பண்ண சொல்லிட்டு? ஒன்றும் கிடையாது. இவன் சொல்றான் அவனுக்கு எல்லாம் வரட்டும், எல்லாரும் போடா, எடுத்துட்டு போடா, யார்டா வேண்டாம் சொல்றா, எடுத்துட்டு போ, நல்லா இரு, உன் குடும்ப குட்டி காப்பாத்து. ஆனா ஏன் இந்த மாதிரி பொய் வேஷம் போட்டதான் எங்க கேள்வி. அம்மா பேரு ஏன் கெடுக்கிற? ஏன் எங்க குருமார்கள் பேரு கெடுக்கிறதுன்னு தான் கேள்வி. சொல்லாத, அது எவ்வளவு பேர் தவறு இல்ல. நீ பேசினது அத்தனை வீடியோ என்கிட்ட இருக்கு.
உண்மையிலே வந்து
நானும் எங்க குருமாருக்கு அமைச்சிருக்கேன், எல்லாம் பார்த்துருக்காங்க, எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இவன் நேர்ல போனா கச்சி துப்பிடுவாங்க.
உண்மையிலே அகோரினா யாருமா? எப்படி இருப்பாங்க அவங்க?
சி, அகோரிகள் என்பது சாதுக்கள். சாதுக்களோட எக்ஸ்ட்ரீம் பலம் அவங்க. அதாவது சாதுக்கள், சன்னியாசி, என்ன சிவாச்சாரிகள், சிவனடியார்கள் மாதிரி இவங்க மொத்த பேரும் பலமும் சேர்ந்ததான் அகோரிகள். யோக நிலையில தன்னிலை மறந்து இருக்கிறவங்க தான் அகோரிகள். புரியுதா? அவங்க உலகத்தோட பந்துக்கள் இருந்து வெளியே வந்துருவாங்க, பேச கூட மாட்டாங்க யார்கிட்டயும். அவங்க எப்பவுமே யோக நிலையிலே தான் இருப்பாங்க. எப்பவுமே பூஜைகள், யோக நிலை, அந்த பலி சாப்பாடு, அதுதான் அவங்களுக்கு நைவேத்தியமே. அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு பந்துக்களும் இல்லாதவங்கள நீ எப்படி வந்து இப்படி சொல்லுவ? நீ நீங்க யாராவது இது வரைக்கும் அகோரிகள் பார்த்திருக்கீங்களா? பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க எப்படி ஏத்துக்குனீங்க? என் கேள்வி அதான். ஒருத்தவங்க நம்ம பார்க்க நம்ம பார்க்கணும் இல்ல. இப்போ ஒரு ரெஸ்லர்னு சொன்னா அந்த ரெஸ்லிங்ல போயிட்டு அந்த ரெஸ்லரை பார்க்கணும். நம்ம நேருக்கு நேர் சண்டை போட தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு சினிமா நடிகைன்னா நயன்தாரா நயன்தாரா போய் பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு விஷயம் ஒரு ஒரு ஹோட்டல்ல அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா அது ஒரு சுவை என்னன்னு தெரியும். கரெக்ட் தானே? ஹோட்டல் வெளியே இருந்தே chicken sixty five, chicken biryani, mutton biryani, mutton கபாப்னா நம்ம வயிறு ரொம்பிடுமா? அந்த டேஸ்ட் நமக்கு தெரிஞ்சிருமா? அந்த மாதிரி இவன் அகோரின்னு சொல்லிட்டு அடுத்து நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எல்லாருமே ஸ்ட்ரெயிட்டா அகோரி கிட்ட போய் நின்றுக்கணும். நீங்க பண்ண தப்பு. அதுக்கு பதில் காலி என்ன உட்கார வச்சுட்டாங்க. கரெக்டா இல்லையா? ஏன்னா அவன் என்ன நினைச்சிட்டானா, இங்க அகோரிகள் பத்தி பேசினா யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சது அவன் முட்டாள்தனம். சத்தியம். போதுமா? போதுமா? இதுக்கு மேல இன்னும் என்ன சாட்சி? என் குழந்தை கூவிச்சா? இதுதான் உண்மை, இதுதான் தெய்வ பலம். இங்க இங்க காசு பணத்துக்கு எதுவுமே கிடையாது. இங்க எல்லாமே தெய்வ சக்தி மட்டும் தான் நிறைஞ்சு இருக்கிற பலம். அந்த மாதிரி இவனுக்கு எது தெரியாதுன்னு நினைச்சானோ இவனுக்கு தெரியாத விஷயத்த இன்னைக்கு நான் சொல்லி நிற்கிறேன் எல்லாருக்கிட்டையும். இன்னைக்கும் நான் ரெடி. யாராச்சும் காசிக்கு போனா இந்த நிமிஷமே வாங்க, என் கூட நான் கூட்டு போறேன். உங்களை காசி மடத்துக்கு கூட்டு போறேன், கேதார்நாத்துக்கு கூட்டு போறேன், என்னோட குருவோட இடத்துக்கு கூட்டு போறேன். அங்க வந்து கூட நீங்க இன்டர்வியூ எடுங்க.
அங்க வந்து கேளுங்க உங்க டவுட்ஸ் எல்லாம். தமிழ் தமிழ் பேசுறவங்க இருக்கிறாங்க, ஹிந்தி பேசுறவங்க இருக்கிறாங்க, எல்லா லாங்குவேஜ்ல இருக்கிறாங்க. வந்து அவங்க கிட்ட கேளுங்க. இதுதானம்மா, இது யார் பண்ண தப்பு? இது நீங்களும் இதுல ஒரு காரணம் தான். மீடியாவும் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு விஷயமா அகோரி சொன்னா நீங்க என்ன பண்ணுங்க, அடுத்தது நிஜமாலே அகோரிங்கிட்ட போயிருக்கணும். நீங்க எவ்வளவோ செலவு பண்றோமா, ஒரு நியாயத்துக்காக தர்மத்துக்காக செலவு பண்ணுங்க. ஒரு ஃபிளைட் பிடிச்சி கூட போயிருக்கலாம் நீங்க. கரெக்ட் தானே?
அகோ அகோரே வந்து மூன்று வகைகள்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கிடையாது. அகோரிகள் இரண்டு வகைப்படும். அதுல பதிமூணு விதமான ஃபேமிலிஸ் இருக்கு, அவ்வளவுதான். அந்த பதிமூணு விதமான ஃபேமிலிஸ்ல தான் ஒரு ஒரு அக்காடுன்னு சொல்லுவோம் நாங்க. அந்த அக்காடுல இவன் எந்த அக்காடுன்னு கேளுங்க, இவனுக்கு குரு யாருன்னு கேளுங்க, இவனுக்கு தீட்சை கொடுத்தது யாருன்னு கேளுங்க, இவனுக்கு பஞ்சகுரு யாருன்னு கேளுங்க, இவங்களுக்கு எங்க தீட்சை கொடுத்தாங்க கேளுங்க. தீட்சை கொடுத்த இடம் நாலே நாலு இடத்துல தான் தீட்சை கொடுப்பாங்க. கும்பமேளா அப்பதான் தீட்சை கொடுப்பாங்க.
தீட்சைனா என்னதுமா?
தீட்சைனா நீ இந்த நிலையில இருந்து இந்த நிலைக்கு வரல பன்னெண்டு வருஷம், அந்த பன்னெண்டு வருஷத்துல முடியுது பாரு உனக்கு. அப்பதான் உனக்கு நிஜமாலே அகோரியா நீ நிப்ப. அதுல நாகாசாகின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அகோரின்னு கூட சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துல உன்னோட இஷ்டம். நீ நாகாசாகின்னு சொல்லிக்கலாம், அகோரின்னு கூட சொல்லிக்கலாம். நீ அது இருந்தா உன் பயணம் ஆரம்பிக்கும்.
நீங்க அகோரியா?
நான் கிடையாது, நான் கிடையாது, நான் அகோரி சிஷ்ய, அவ்வளவுதான். அந்த அம்பிகையோட வழிபாடு பண்றவன் நான், அகோரி கிடையாது. பட் என் குருமார்கள் அகோரிகள், அவங்கள பத்தி பேசினா நான் கேட்பேன்.
அகோரிகள் வந்து எதனால வந்து காளியை வந்து வணங்குறாங்க?
காளி பிரேதாத்மாக்கு ஆத்ம பலம் கொடுக்குறவாவ தான்.
காளிக்கும் அகோரிக்கும் இருக்கு.
பரமேஸ்வரனை கீழே நின்று மேலே நிக்கிறவாவ தான். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சிவலிங்கம் பார்த்துருக்கீங்களா? அது எப்படி இருக்கும்? இப்படி இருந்து மேல இருக்கும். அது என்ன அர்த்தம்னா, கீழே ஓனி, ஓனினா பெண்ணோட இது, மேல லிங்கம்னு ஆணோட இது. ஆனா அதை முறியடிச்சு இங்க மாத்தி நிக்கிறா இவ. கீழே ஆணையும் சக்தி மேலேயும் நிக்கிறவ இவ. அப்படின்னா என்ன அர்த்தம்? சகல ஜீவராசியும் சகல அண்டங்களும் சகல பிரம்மமும் சகல சகலமும் நான் சொல்லிட்டு நிக்கிறவ இவ. ஏன்னா இவளுக்கு மேல தேவி கிடையாது, இவளுக்கு மேல சக்தி கிடையாது. அப்போ காசில தான் அந்த பலம் உண்டு. காசி எதுக்கு? முக்தி ஸ்தலம். முக்தினா என்ன? இறந்து போன பிறகு உன்னோட முன்னோர்களுக்கு அனுப்புறவர் மேல அந்த பிண்ட தர்மம் கொடுத்து அனுப்புற அதோட பலம் அது. அப்போ இந்த தேவியை ஊருக்குள்ள எப்படி வைக்க முடியும்? இது உட்கார்ந்து இருக்கிறது நீ சுடுகாடு. இந்த பூமியில தான் அவ உட்காருவா. இந்த பூமி தான் அவளுக்கு பிடிக்கும். அப்போ அந்த பூமிக்கு பிடிக்கணும்னா ஒரு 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 ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க எப்படி அவளை வ- வழிபாடு பண்ண முடியும்? அவளை திருப்தி அடைய முடியாது. அப்போ இதுக்குன்னு ஒருத்தவங்க படைச்சாவ அதுதான். அப்போ அந்த பரமேஸ்வரன் கால பைரவாக பகலாமுகி சொல்ற தேவி, காளியோட இன்னொரு ரூபம் அது. அந்த பகலாமுகி தேவி கிட்ட இருந்து பரமேஸ்வரன் தீட்சை வாங்கினாரு கால பைரவரோட வடிவில. அந்த காலபைரவர் வடிவில இருக்கிறவங்க தான் இன்னைக்கு காலபைரவரோட வம்சாவளியில் தான் அகோரிகள்.
விஷயம் புரியுதா உனக்கு? இதெல்லாம் உங்களுக்கு நான் சொன்னா உங்களுக்கு புரியாதுமா. நீங்க அந்த எல்லைக்கு போங்க, அந்த இடத்துல ரெண்டு பேசுங்க. அன்னைக்கு நீங்க போய் அவனை தொடப்பக்கல்ல வச்சு அடிப்பீங்க. அவன் என்ன நினைச்சுக்கிறான், உங்களுக்கு எதுவுமே தெரியாது நினைச்சுக்கிறான். உங்களுக்கு நான் எல்லாத்தையும் தெரியப்படுத்துவேன். உங்களுக்கு நான் இருக்கிறேன், அவனுக்கு ரெப்ரசன்டேட்டிவா நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறேன். எல்லா விஷயத்தையும் பிச்சு உதறுவேன் நான். நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு யாரை எங்க பார்க்கணும், எப்போ உங்களுக்கு இன்டர்வியூ நான் உங்களுக்கு கேட்டு உங்களுக்கு அமுச்சு விட்றேன். நீங்க போயிட்டு வாங்க, நான் வரலன்னா கூட அங்கிருந்து பேசுங்க எல்லாம். அப்போ உண்மை தெரியும்ல, கரெக்ட் தானே? இன்னைக்கு நான் சொல்றது கூட நீங்க பொய்ன்னு நினைக்கலாம், அதை பத்தி நான் கவலைப்படலை. ஆனா அங்க போனீங்கன்னா உண்மை சொல்லுவாங்கல்ல, சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்ப என்ன பண்ணுவீங்க? என் கேள்வி இப்ப இதுதான். இப்ப நீங்க இன்னைக்கு எல்லாமே வந்து நீங்க வந்து நிக்கிறீங்கன்னா, ஏன்னா அவன் என்ன சொல்லிட்டான், இவங்க என்ன சொல்றான் பாக்கிறதுதான் நிக்கிறீங்க. எனக்கு ஒரே கஷ்டமா இருக்குது. ஏன்னா நாளைக்கு கண்டிப்பா இவன் வந்து அனுகிரகம் பண்ணுவா. உண்மையான யாராவது சேனல் என் கூட நிக்க வைப்பேன் நான். அப்ப எங்க குருமார்கள் பேசுவாங்க, அதை இந்த சேனல்ல டெலிகாஸ்ட் பண்ணுவேன். அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? அப்போ அன்னைக்கு நான் பக்கத்துல நிப்பேன். அன்னைக்கு என்ன பண்ணுவான் இவன்? அது அன்னைக்கு நீங்க போய் என்ன பண்ணுவீங்க நான் பாக்குறேன். அன்னைக்கு என் பதில் இப்படி இருக்காது, வேற மாதிரி இருக்கும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு?
ஒரு சாதாரண மனிதர் வந்து எப்படி அகோரியா மாறுறாங்க? அகோரியா மாறணும்னா அதுக்கு என்னென்ன மாதிரி பயிற்சிகள் எடுக்கணுமா, இல்ல ஏதாவது இருக்கா?
கர்மா, ஞானம் இவள் வந்து உன் பிரம்ம ஏடுல எழுதி இருக்கணும். அப்பதான் எப்படி வந்து சாதாரண ஆள் வந்து இன்னைக்கு சாமி ஆடுறாங்க. ஒரு குடும்பத்துல இருக்கிற பொண்ணு ஏன் சாமி ஆடணும்? உன்னை கேட்கிறேன், ஏன் சாமி? பக்தியின் வெளிப்பாடு அது, பக்தியின் உச்சக்கட்டம். கரெக்ட் தானே? கரெக்ட் தானே? அதே மாதிரி தான் ஆன்மீகத்திலையும். இன்னைக்கு ஆன்மீகம் பொய்ன்னு சொல்றவங்களாம் இன்னைக்கு அவனுங்க தான் பொய்யா போறாங்க. ஆன்மீகம் என்னைக்குமே குறைஞ்சதே கிடையாது. இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ ராஜ்யங்கள், எத்தனையோ அரசாட்சிகள் வந்தா இந்து மத தர்மத்தை அழிக்கணும்னு நினைச்சாங்க. யாராலும் ஒண்ணும் பண்ண முடியல, பண்ணவும் முடியாது. ஏன்னா அழிக்குன்னு நினைச்சவங்களாம் சர்வநாசம் ஆகி போயிருக்காங்க, நாசமத்து போயிருக்காங்க, மண்ணோட மண்ணா இருக்காங்க.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்கள் வந்து எங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நல்லதுமா.